பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனாம் நிலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், அதாவது வக்பு வார்டு, இந்த அறநிலைத்துறை, இதன் மூலம் வந்து மக்களுக்கு இனாம் செட்டில்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அதன் மூலம் ஏற்படக்கூடிய சிக்கல்களில் வில்லங்கம் இருந்தால் அதை எப்படி சரி செய்வது அப்படின்னு அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் ஒரு 3 பாகம் வரைக்கும் வீடியோ வெளியிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் வந்து நம்ம 2 பாகம் வீடியோ வெளியிட்டுட்டோம். அது அந்த வீடியோ வேணும்னா உங்களுக்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தந்திருக்கிறேன். தனியாகவே ஒரு ப்ளேலிஸ்ட்டாக போட்டு நான் வச்சுருக்கிறேன். உறவுகள் வந்து அதை நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டை ஆன் பண்ணி கூட நீங்கள் அண்ணன் பரஞ்சோதி அண்ணன் வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த பார்ட் 3யையும் நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு நிறைவான ஒரு தகவலை பெற்றதற்கான ஒரு திருப்தி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் ஏன் இந்த வீடியோக்களை நம்ம வெளியிடுகிறோம் அப்படிங்கிற காரணத்தை நம்ம பாகம் 1 பாகம் 2 வெளியிடும் போதே நம்ம வந்து முன்னறிவிப்பு செய்யும்போது நம்ம வந்து சொல்லிட்டோம். ஆகவே வந்து உறவுகள் இந்த பார்ட் 3யையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அண்ணன் வந்து காஸ்ட்டு தான் உங்களுக்கு தெரியும். ஸோ டீட்டெயில், அதாவது நில சிக்கல்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு சொல்லி தலைப்பில் ஒரு 5 புஸ்தகங்கள் வரைக்கும் அண்ணன் வெளியிட்டிருக்காங்க. புஸ்தகங்கள் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்ட புஸ்தகங்களை வாங்கிக்கலாம். தனி அலுவலகங்கள் எல்லாமே வந்து அண்ணன் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நபர் அவங்க. நிலம் குறித்த அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் அப்டேட் உள்ள ஒரு நபர் அவங்க. அதனால் உங்களுக்கு தேவைகள் என்றால் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொதுநலம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் வந்து இப்போ நம்ம சேனல் பார்க்குற மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து அண்ணனை வந்து நீங்கள் என்ன செய்ய டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஏன்னா அவர் காஸ்ட்டு. அதனால் வந்து தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், அது இலவசம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம உங்களுக்கு வீடியோ வெளியிடுவதோ மற்றபடி ஒரு ரைட்டிங் மூலம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தகவலை தெரிவிப்பதோ அவர் டொமைன் மூலம் வந்து வெளியிடுவார். ஸோ அப்படி பார்க்கும்போது அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ கிடையாது, ஃப்ரீ தான், அது காஸ்ட் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கும்போது அண்ணனோட அனுமதி கேட்டு தான் இந்த தகவல்களை இந்த சமுதாயத்துக்கு நம்ம இலவசமாக கடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம சேனலில் வந்து செய்கிறோம்னா அந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். ஆகவே வந்து இன்றைக்கி பார்ட் 3 நீங்கள் பாருங்கள். ஏற்கனவே வந்து Part 1 Part 2 இதையும் நீங்கள் பார்த்து இனாம் பிரச்சனையில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லட்சுமிகாந்தன் அடுத்து என்ன கேட்டாருன்னா, பதிவுத்துறை மேலே எந்த தப்பும் இல்லைன்றீங்க, அவர்கள் அவருடைய கடமை செய்தார்ன்றீங்க, ஈசி பார்த்தும் போதும் வில்லங்க சான்று எடுத்து கொடுக்குற மேலே எந்த தப்பும் இல்லைன்றீங்க, பட்டா கொடுத்தவருக்கும் பட்டா கொடுத்தவங்களுக்கும் எந்த பொறுப்பு தரப்பும் பிரச்சனையும் இல்லைன்றீங்க, அப்ரூவ்டு கொடுக்குறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்றீங்க, இப்படி எல்லா துறையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கை கழுவிட்டா, நான் வந்து முத்திரை கட்டணம் கட்டியிருக்கேன், பதிவு கட்டணம் கட்டியிருக்கேன், அங்கீகாரம் வாங்குவதற்கு கட்டணம் கட்டியிருக்கேன், வில்லங்க சான்று போன்ற எல்லா கட்டணங்களுக்கும் நான் பணம் கொடுத்துருக்கிறேன். அதுபோல் பட்டா வாங்குவதற்கு நான் வந்து செலவு செய்திருக்கிறேன், கொடி நாள் கட்டணம் கட்டியிருக்கிறேன், ஃபிளாக் டே பணம் கட்டியிருக்கிறேன். இப்படி நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை எல்லாம் கொடுத்து சொத்து வாங்கினா இவங்க எல்லாம் நடுவில் நின்று அதுக்கான காரியங்களை செஞ்சு கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. ஆனால் எந்த பொறுப்பும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அது எப்படி சரியாகணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் அங்கலப்பா கேட்டதுக்கு அப்போ நான் சொன்னேன், அண்ணே அதற்கு என்ன பேருன்னா கேவியட்டு எம்டர் அப்படின்னு பேருண்ணே. அப்போ நம்ம நீதிமன்றத்தெல்லாம் கேவியட் போடுறோம்ல, முன்னெச்சரிக்கையாக வழக்கு போட, அதுபோல சொத்து வாங்குபவர்கள் தான் வந்து விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பையர் பிவேர், அதாவது பையர் தான் பிவேராக இருக்க வேண்டும். எப்போதுமே சொத்து வாங்குறவங்க, ஒரு வீடு வாங்குறவங்க, ஒரு பண்ணை நிலம் வாங்குறவங்க, ஒரு வயக்காடு வாங்குறவங்க, ஒரு அடுக்குமாடி கட்டிடம் வாங்குறவங்க, அவங்க தான் அனைத்து ஆவணங்களையும் பரிசோதிப்பதிலும் அனைத்து சிக்கல்களை பார்ப்பதிலும் ஒப்பந்தங்களை உன்னிப்பாக கவனிப்பதிலும் நீங்கள் வந்து நாம் வாங்குறவங்க தான் விழிப்பாக இருக்க வேணும் அப்படின்னு நீதிமன்றங்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்கண்ணே. அதனால விற்கிறவங்களை பற்றி அவர்கள் எந்த கட்டுப்பாடையும் செய்ய முடியாது. அதனால கேவியட்டு எம்டர், கேவியட்டு எம்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்கண்ணே அப்படின்னு சொன்னதுக்கு, இந்த மொழியே எனக்கு புரியலையேண்ணே, கேவியட் எம்டர்ன்ற மொழியே புரியலையேன்னா, அப்பா அது லத்தீன் வார்த்தை, அது சட்டத்தில் இருக்குது, அதனால நான் அதை சொன்னேன். வாங்குபவர் தான் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், வாங்குபவர் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்பதற்கு தான் நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோமே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் இப்போ சொல்லி கொடுக்குறீங்க, 30 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே எதையுமே சொல்லி கொடுக்கலையே, எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாத, எங்களுக்கு பயிற்சி கொடுத்து விழிப்புணர்வாக இருங்க, இப்படி இப்படியெல்லாம் சட்டம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி அதை அவேர் பண்ணதுக்கு பிறகுதானே நீங்கள் எங்களை பற்றி குறை சொல்ல முடியும். எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு கண்ணே தெரியல, திடீர்னு வந்துட்டு நான் இவ்வளோ வருஷமாக வச்சிருக்க இந்த சொத்து கோயில் சொத்து, சட்டத்தின்படி எல்லாம் சரியாக இருக்குது, நீங்கள் செஞ்சது தான் தப்புன்னு சொன்னால் நான் எங்கன்னா போவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இப்பொழுதே நாங்கள் கேவியட் எம்டருக்காக விழிப்புணர்வுக்கு தான் நாங்கள் இந்த யூடியூப்பில் பேசுகிறோம், இந்த கட்டுரைகள் எழுதுகிறோம், முகநூலில் எழுதுகிறோம், பேசுகிறோம், பரப்புரை செய்கிறோம், முகாம் நடத்துகிறோம், களப்பணி பண்ணுறோம். அப்போவாது வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருந்து தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வார்கள், அல்லது அவர்கள் வாங்கப்படும் பொழுது தாங்கள் கேவியட் எம்டர் என்ற எண்ணம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் மாயைகளை சிக்கிக்கிறீங்க, மார்க்கெட்டிங்கில் சிக்கிக்கிறீங்க, மயக்கத்தில் சிக்கிக்கிறீங்க, கவர்ச்சியில் மாட்டிக்கிறீங்க. அதனால் அதிக விளம்பரத்தில் நல்ல ஒரு விளம்பரம் கொடுத்து உங்களுக்கு போட்டால் அதுக்கப்புறம் அந்த சொத்தை போய் நீங்கள் வாங்கிடுறீங்க. இந்த கேவியட் எம்டர் என்பதையே நீங்கள் மறந்து விடுகிறீர்கள் என்பதை வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுவும் சரிதானே, என்ன பண்ணுறது, இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. சரி, இப்போது என்னது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நிலம்னு எந்த சட்டத்தில் தடை, கோயில் நிலம்னு எந்த சட்டத்தில் தடை, அது தெரிஞ்சுக்கலாமாண்ணா அப்படின்னதுக்கு அப்புறம் அவருடைய ஹிஸ்ட்ரி, அவருடைய ஆவணங்கள், அவர் கையில் இருந்த பேப்பரு இதெல்லாம் எடுத்து படித்து பார்த்தா அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி வருது. அது என்ன ஸ்டோரி அப்படின்னா, இந்த இனாம் கிராமம் இருக்கு இல்லையா, இந்த HRNC அதிகாரிகள் இது வந்து மைனர் இனாம் சொத்து, இது வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற சர்வே நம்பர் 114C வந்து எங்களுடைய சொத்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா. அப்போ அது எப்படி வந்து இதுக்கு போச்சு, அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு போச்சு என்பதை வரலாறை தான் அந்த ஆவணங்களில் நான் பார்த்தேன். அப்படி பார்த்ததில் என்னன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 1972ஆம் வருஷம், அதாவது 15/5/1972 வருஷம் மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி 1972வது வருஷம் மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி ஒரு செட்டில்மெண்ட் ஆஃபீஸரை போடுவாங்க. அந்த ஆஃபீஸர் இந்த நிலங்களை எல்லாம் பார்த்து அவர் ஒரு ரிப்போர்ட்டும் ரெடி பண்ணுறார். இது வந்து அரசு புறம்போக்கு, அரசு நிலம் என்று அறிவிச்சார், கோயில் நிலம் என்று அறிவிக்கவில்லை. அதாவது மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின்படி ஒரு சட்ட அதிகார அலுவலர் நேரடியாக வந்து கள ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு இதனை அரசு நிலம் என்று தன்னுடைய தாசில்தார் செட்டில்மெண்ட் ரெக்கார்டில் தீர்ப்பாக எழுதிவிடுகிறார். அதன் பிறகு பிரிவு 13 கீழ், அதாவது 1963 30/1963 மைனர் இனாம் ஒழிப்பு சட்டம் பிரிவு 13 கீழ் அதனை வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி, திருநகர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு கொடுத்து விடுகிறார். அப்போ கொடுத்ததே ஒரு செட்டில்மெண்ட் ஆபீசர் தான் கொடுக்குறார். கோஆபரேட்டிவ் சொசைட்டி அவர்கள் அதனை மனைகளாக பிரித்து மனைகளை விற்கிறாங்க. அதுல தான் நீங்க ஒரு மனையை நீங்க வாங்கியிருக்கிறீங்க. அப்படி நீங்க அதுல வாங்கினதுக்கு பிறகுதான் இவ்வளவு வருஷம் நீங்க அனுபவிச்சுட்டு வரீங்க. அப்பெல்லாம் வந்து அப்ஜெக்ஷன் ஏதாவது பண்ணாங்களான்னா அப்பெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை பெரிய அளவில் இதை அப்ஜெக்ஷன் பண்ணலை. ஆனால் சமீபத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் இந்த சொத்து பற்றி பழைய ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்காங்க.
அப்படி ஆய்வு செய்யும் பொழுது இந்த சொத்துல 1938ஆம் ஆண்டு கீழமை நீதிமன்றத்தில் மதுரையில் வழக்கு நடந்திருக்கு, இந்த சொத்து அவங்களுதுன்ட்டு. அதற்கு பிறகு அப்பீல் 1940 நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் நடந்திருக்கு. அந்த செகண்ட் அப்பீலில் இந்த திருப்பரங்குன்ற கிராமம் சர்வே நம்பர் 114C DD number 1062 என்ற நிலம் இனாம் தேவதாயம் இரு வாரங்களுமே கோயிலுக்கே சொந்தம் என்று தீர்ப்பளிச்சிருக்கு. அப்போ இந்த சொத்து ஏற்கனவே கோயிலுக்கு சொந்தம்னு 1940ஆம் ஆண்டிலேயே ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு இல்லையா? அதன் பிறகு இப்போ எப்படி மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தில் வந்து ஒரு செட்டில்மெண்ட் அதிகாரி அதனை வந்து புறம்போக்காக மாற்றுகிறாரோ, அதே போல் அன்றைக்கு இருந்த இனாம் சட்டத்தில் இதனை அந்த இரு வாரத்தில் பூமியில் யாராவது விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட இருந்து அதை ரிசம் பண்ணி கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்திருக்கும், அதை ரிசம்ஷன் பண்ணி அதை ரீகிராண்ட் பண்ணி அன்னைக்கே ஒரு ரெக்கார்டை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அது 16/8/1958 அதை ரிசம்ஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அண்ணே, உங்கள் ரெக்கார்டு இப்படி பேசுது, டிடி நம்பர் 1062 அது இனாம்னு இருக்கு, 1958 ரிசம்ஷன் ஆயிருக்குது. ஆக மொத்தம் ஏற்கனவே அது வந்து ரயத்து வாரியாக மாறி போச்சு. 58லேயே இனாம் ஒழிக்கப்பட்டு ரயத்து வாரியாக மாறி போயிடுச்சுனே. அப்படி மாறி போன இடத்த ஏற்கனவே முடிஞ்சு போன ஒன்றை ஏற்கனவே ஒருத்தர் இந்த ரமணா படத்தில் இறந்து போயிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல அந்த பாடியை வச்சு பணத்துக்காக, அது போல் மேட்டர் முடிஞ்ச ஒன்றை இறந்து ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடுச்சு 1958லேயே. அதை மறுபடியும் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் 1972 மறுபடியும் எடுத்து அவர் ஒரு ஆர்டர் போடுறாரு, அது சட்டத்திற்கு விரோதமான ஆர்டர்னே அப்படின்னு ஆவணெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு இப்படிதான் இருக்குதுண்ணே உன்னோட ஆவணம். அப்போ பிரச்சனை எங்கே நடக்குது? 58லேயே இனாம் ஒழிக்கப்பட்டு அது முழுமையாக கோயிலுக்கு பாத்தியம் என்று சொல்லப்பட்டு விட்டது. சொன்னதற்கு பிறகு அது மறுபடியும் 72 மறுபடியும் செட்டில்மெண்ட் ஆஃபீஸரு 1972 ஆண்டு செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் மறுபடியும் அதை அரசு என்று அறிவிக்கிறார். அதை தான் இப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் வச்சிருக்கிற இந்த 114C தப்பு, எங்களுக்கு தான் அதில் டைட்டில் இருக்குது, எங்களுக்கு தான் அதில் உரிமை இருக்குது, அதனால இது கோயில்னாலும் இப்போ அவங்க சண்டை செய்கிறாங்கண்ணே, இப்போ அவங்க உங்களை வந்து இடத்த விட்டு வெளியேற்றுவதற்கான வேலையை செய்கிறாங்கண்ணேன்னு சொன்னதுக்கு பிறகு நான் 1950லேருந்து ஈசி போட்டேன். ஆனால் 1938ல் வழக்கு இருக்குது, 40ல் செகண்ட் அப்பீல் இருக்குது, 42ல் வந்து ஹைகோர்ட்டில் உத்தரவு இருக்குது. இதெல்லாம் நான் அன்னைக்கு பார்க்கலையே, எனக்கு தெரியாத.
அப்படின்னு சொன்ன பிறகு, இதெல்லாம் தானே ஆராய்ந்து பார்க்கணும். ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா அது கேவியட் எம்டர்னு நாம தானே விழிப்புணர்வாக இருந்து பார்க்கணும். அப்போது வெறும் ஈசி மட்டும் பார்க்குறோம், ரெவன்யூ ரெக்கார்டில் மட்டும் பார்க்குறோம், நீதிமன்றத்தையும் நம்ம பார்க்கணும். ஏதாவது எப்படின்னா அதெல்லாம் போய் பார்க்கறது, இப்படியெல்லாம் பார்த்தா சொத்தே வாங்க முடியாதுன்னு அப்படின்னு அவர் சொன்ன பிறகு, இல்லைண்ணே முடிந்தவரை நாம் திருப்பரங்குன்றம் அப்படின்னா முருகர் கோயில் இருக்குது, இது இனாம் கிராமமா ஜமீன் கிராமமா மைனர் இனாமா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ண்ணே. அதெல்லாம் தான் இனாம்னா என்னன்னே வந்து 1982 எங்களுக்கு தெரியவே தெரியாது என்னன்னு, இப்போவும் தெரியாதுண்ணே. அதனால தான் இது போல் இந்த தரைக்கு கீழே மூழ்கி நிறைய சட்டங்கள் இருக்கிறது, அவற்றை இந்த தலைமுறைக்கு எடுத்து கொண்டு வந்து அவர்களுக்கு புரிவதற்கு போல சொல்ல வேண்டும் என்றுதான் இப்போ நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோண்ணே. அதனால் புரிஞ்சுக்கோங்க. இதற்கு நாம் இனி என்ன நடவடிக்கை எடுக்கலாம், தொடர்ந்து சட்ட வாய்ப்புகள் இருப்பதை நம்ம பார்த்து சொத்தை காப்பதற்கு வேலை செய்யலானே என்று சொல்லி அந்த லட்சுமிகாந்தனை நான் அனுப்பி வைத்தேன். இப்போ இந்த கதையிலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இனாம் நிலத்தை பற்றி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சொசைட்டி போட்ட லேஅவுட்டு நல்லா இருக்குன்னு எல்லாருமே நம்புவாங்க. திருநகர் கோஆபரேட்டிவ் சொசைட்டி போட்ட லேஅவுட்னா அது வாங்கலாம் நம்புவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. கேவியட் எம்டர் எப்போவுமே பண்ணணும். அப்போது வெளிப்படையாக தெரிகிற சட்டங்கள் எல்லாம் அனைவருக்குமே புரியுது. ஆனால் இந்த இனாம் சட்டங்களால் பாதிக்கப்பட்டால் கால வரையறை இல்லாமல் ஹெச்ஆர்என்சிக்காரங்க வராங்க, வக்போர்டுக்காரங்க வராங்க என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நிச்சயம் வந்து இந்த சட்டங்களை எல்லாம் நீங்கள் ஆழ்ந்து படிக்கணும். நான் எழுதுகிற நான் கொடுக்கின்ற குறிப்புகளை எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஆராய்ந்து படித்து உங்களுடைய சொத்துக்களை வாங்கும் பொழுது அதற்கு ஏற்றது போல நீங்கள் வாங்கி, அதாவது பாதுகாப்பாக சொத்தின் பயனை அனுபவிக்க வேண்டும் என்று கூறி நிலத்தின் பயன் அனைத்து தரப்பு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.